நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கள்ளக்காதல் விவகாரத்தில் வாலிபர் கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. கல்லறை திருநாள், மறைந்த முன்னோர்களுக்கு நினைவு கூர்ந்து பிரார்த்தனை செய்த கிறிஸ்தவர்கள். அரசு கல்லூரி பேராசிரியர்கள் சட்டமன்றம் அருகே உண்ணாவிரதம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். உலக ஆத்மாக்களின் தினமான கல்லறை திருநாளை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள ஏராளமான கல்லறை தோட்டங்களில் மலர்களால் பூஜித்து தங்களின் முன்னோர்களுக்கு கிறிஸ்தவர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினார்கள். கிறிஸ்தவர்களின் முக்கிய விழாக்களில் ஒன்று கல்லறை திருவிழாவாகும். முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ கல்லறைகளில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் கல்லறைகளை அலங்கரித்து பொதுமக்கள் வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் கிறிஸ்தவ மக்களின் முன்னோர்களை நினைவு கூறும் வகையில் கல்லறை தினம் ஆண்டுதோறும் நவம்பர் இரண்டாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி இன்று புதுச்சேரி உப்பளம், முத்தியால்பேட்டை, உழவர்கரை, வில்லியனூர், அரியாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கல்லறை தோட்டங்களில் கிறிஸ்தவர்கள் பூக்களை கொண்டு கல்லறையை அலங்கரித்து மெழுகுவர்த்தி ஏந்தி குடும்பத்துடன் சிறப்பு வழிபாடு நடத்தினார்கள்.
முத்திரை ஸ்தலத்து சிறைச்சாலையிலே நின்று தேவருடைய திரு மனசாசத்தை பார்த்து, தேவருடைய கொடூர உபத்திரவங்களையும் நிர்பந்தங்களையும் பார்த்து, தேவருடைய இரத்த வியர்வையை பார்த்து, தேவருடைய கட்டுண்ட கட்டுகளை பார்த்து, தேவருடைய பட்ட அடிகளை பார்த்து, தேவ.
புதுச்சேரி அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்கக் கோரி சட்டசபை அருகே ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் பத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றது. இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை டெல்லியில் உள்ள யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு புதுச்சேரி அரசு கலை கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பணியில் சேர்ந்ததில் இருந்தே உதவி பேராசிரியர்கள் ஆகவே தங்களது பணியை தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் உதவி பேராசிரியர்களை இணை பேராசிரியர்கள் பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும், அதற்கேற்ப ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அரசு உயர்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைத்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி ஐம்பதற்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் சட்டசபை அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். உதவி பேராசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆதரவு தெரிவித்தார். உதவி பேராசிரியர்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என துணைநிலை ஆளுநருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் கள்ளக்காதல் விவகாரத்தில் வாலிபரை வெட்டி கொலை செய்த கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பாண்டி மெரினா செல்லும் சாலையில் இன்று காலை வெட்டப்பட்ட நிலையில் ஒரு வாலிபரின் சடலம் கிடந்துள்ளது. அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் இதனை கண்டு ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொலையாளியான வாலிபரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தடயவியல் நிபுணர்கள் தடயங்களை சேகரித்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் கொலை செய்யப்பட்ட வாலிபர் ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சந்துரு சுமை தூக்கும் தொழிலாளி என்பதும், சந்துரு தன்னுடன் வேலை பார்க்கும் சுமை தூக்கும் தொழிலாளியான வம்பாக்கீரப்பாளையத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்பவருடன் நட்பாக பழகி வந்துள்ளார். இதனால் அவரது வீட்டிற்கு அடிக்கடி சென்று வந்துள்ளார். இதில் வெங்கடேசனின் மனைவியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இதனை அறிந்த வெங்கடேசன் சந்துருவை கண்டித்து வந்துள்ளார். ஆனால் அதனை பொருள்படுத்தாமல் இருவரும் தொடர்ந்து பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று வெங்கடேசன் சந்துருவை மது அருந்த அவரது வீட்டிற்கு அழைத்துள்ளார். சந்துருவும் அவர் அழைத்தபடி சென்றுள்ளார். அங்கு வெங்கடேசனுக்கு அவரது நண்பர்கள் சரண், ராஜேஷ் ஆகியோர் இருந்துள்ளனர்.
அப்பொழுது மனைவியுடனான உறவு குறித்து வெங்கடேசன் கேட்டுள்ளார். அப்பொழுது அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் சந்துருவை அவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து வெட்டி கொலை செய்தது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகள் மூன்று பேரையும் தேடி வருகின்றனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவேன் என்றும் அது கட்சி சார்பிலோ அல்லது இயக்கத்தின் சார்பிலா என்பது விரைவில் தெரியவரும் என்றும் இப்போது அமையக்கூடிய கூட்டணியில் கொள்கை அடிப்படையில் இல்லாமல் சீட் மற்றும் பணத்தின் அடிப்படையிலேயே அமைவதாக நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய காளியம்மாள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய காளியம்மாள் மக்கள் பிரச்சினைகளை பற்றி கவலைப்படாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருவதாகவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவேன், அது அரசியல் கட்சி சார்பிலா அல்லது இயக்கத்தின் சார்பிலா என்பது விரைவில் தெரிய வரும் என்றும் தனிப்பட்ட காரணங்களால் தற்பொழுது வரை எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் தான் இணையவில்லை என்றும் விரைவில் எதுவும் நடக்கலாம் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் seeman வைகோ சந்திப்பு யதார்த்தமான சந்திப்பு தானே தவிர அதில் தவறு எதுவும் இல்லை என்றார். வாக்காளர்களுக்கு உரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் என்பது எதன் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் மேற்கொள்கிறது என்பது தெரியவில்லை என்றும் கரூர் சம்பவம் துயரமான ஒன்று, அந்த கட்சியினருக்கு அதற்கான வழி இருக்கும், இதன் பிறகு அவர்களது நடவடிக்கைகளை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் எனவும் வரும் தேர்தலில் மூன்றாவது அணி மட்டுமல்ல ஐந்து அணிகள் உருவாக வாய்ப்புள்ளதாகவும் தற்பொழுது உருவாகும் கூட்டணிகள் கொள்கை அடிப்படையில் இல்லாமல் எவ்வளவு சீட் எவ்வளவு பணம் என்பதன் அடிப்படையிலேயே அமைவதாக தெரிவித்தார். ஓட்டுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற்ற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியும் திமுக மாநில அமைப்பாளர் சிவாவையும் இலவசத்தை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து இன்று அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை அதிமுக ஏற்கனவே ஆதரித்துள்ள நிலையில் வழக்கமாக தமிழக முதலமைச்சர் தவறான பொய்யான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி தொடங்காத நிலையில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தவறான பொய்யான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருகிறார். இவர் மீது தேர்தல் ஆணையம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரியில் கடந்த ஓராண்டு காலமாக பல அமைப்புகள் மக்களுடைய நலன் கருதி ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார்கள். ஆனால் இவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக மாநில அமைப்பாளர் சிவா பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார். தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்காக பணம், தங்க காசு, இலவச பொருட்களை கொடுத்து வாக்குகளை பெற்ற நாராயணசாமியும் சிவாவும் இலவசத்தை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய அன்பழகன், பிறரை பற்றி குறை கூறும் தகுதி இருவருக்குமே இல்லை என்று தெரிவித்தார். மாவீரன் வருணகுலாத்தான் அவர்கள் இந்திய பிரதேசத்தின் முதல் சுதந்திர போராட்ட வீரராக அறிவித்தமைக்கு மத்திய அரசு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மாவீரன் வருணகுலாத்தான் அவர்களை இந்திய பிரதேசத்தின் முதல் சுதந்திர போராட்ட வீரராக அறிவித்தமைக்கு மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி வாழைக்குளம் அருள்மிகு செங்கேனி அம்மன் கோவில் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வர்ணாஸ்திரா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் பரதவர் முன்னேற்ற பேரவையின் Tamilnadu புதுச்சேரி மாநில பொருளாளர் தில்லை அசோக் தலைமை தாங்கினார். பரதவர் முன்னேற்ற பேரவைத் தலைவர் டாக்டர் தயாளன் முன்னிலை வகித்தார். பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் மற்றும் சமூக சேவகர் நாகை திருமதி காளியம்மாள் அவர்கள் சிறப்புரையாற்றினர். சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் மற்றும் நாகை மாவட்ட பாஜக தலைவர் விஜயேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் பலர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மற்றும் பலர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் மீனவர் விடுதலை வேங்கைகள் நிறுவன தலைவர் சுரா வெங்கடேச பெருமாள் நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சியை ராதா வெங்கடேச பெருமாள் தொகுத்து வழங்கினார். புதுச்சேரி, Tamilnadu உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் உதயநாள் நிகழ்ச்சி ஆளுநர் மாளிகையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் யூனியன் பிரதேசம் உட்பட பதினைந்து மாநிலங்களின் பாரம்பரிய நடனங்கள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. புதுச்சேரி, Tamilnadu, ஆந்திரா, சத்தீஸ்கர், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், டெல்லி, பஞ்சாப், அந்தமான் நிக்கோபார், சண்டிகர், லட்சத்தீவு மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் உதயநாள் கொண்டாட்டம் புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை நடைபெற்றது. அந்தந்த மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பாரம்பரிய நடனங்கள், இசை கச்சேரி, சாகச விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்று கண்டு ரசித்தனர். தொடர்ந்து அந்தந்த மாநில பிரதிநிதிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேநீர் விருந்து அளித்து உதயநாள் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகம் உதயம் கட்சியின் பெயர்கொடியை அறிமுகம் செய்து வைத்தார் நிறுவன தலைவர் வெங்கட்ராமன். புதுச்சேரி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் chairman R L Venkatraman R L V மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கியதுடன் கொடியையும் அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வெங்கட்ராமன், புதுச்சேரியில் அரசியல் தற்பொழுது ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்தியா விடுதலை பெற்று எழுபத்தி ஓரு ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் கூட புதுவையில் இதுவரை ஆட்சி செய்த கொள்ளையர்களிடமிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. புதுச்சேரியை ஆளக்கூடிய ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது. எனவே புதுச்சேரி அரசின் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி வளர்ச்சி இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னுக்கு சென்றுள்ளது. எனினும் மாற்றி அமைப்பது காலத்தின் கட்டாயம் என்று குறிப்பிட்ட அவர், ஊழலற்ற நேர்மையான ஜனநாயக ரீதியான மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க தனது தலைமையில் ஆர் எல் வி மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற புதிய அரசியல் கட்சி அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளித்தார். சுதந்திரம் அடைந்த பின்னர் இந்தியாவின் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை இணைத்து ஒன்றுபட்ட தேசமாக உருவாக்கிய பாரத தேசத்தின் முதல் உள்துறை அமைச்சரும் விடுதலை போராட்ட வீரருமான இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் விழா வர்த்தக பிரிவின் மாநில இணை அமைப்பாளர் மதன் ஏற்பாட்டில் உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் மறைமலை அடிகள் சாலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட சர்தார் வல்லபாய் பட்டேலின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் புகழேந்தி, மாநில பொறுப்பாளர் ராஜகணபதி, மாநில வர்த்தக பிரிவு அமைப்பாளர் மொபைல் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். congress சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பிறந்தநாளை ஒட்டி ஆழ்கடல் பேனர் வைத்து கொண்டாடிய கட்சி நிர்வாகிகள்.
லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் congress கட்சி சட்டமன்ற தலைவருமான வைத்தியநாதன் பிறந்தநாளை ஒட்டி மாநிலம் முழுவதும் congress கட்சி நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்களை வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தொகுதி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளையும் அன்னதானங்களையும் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த congress கட்சி நிர்வாகிகள் பழனி, மகேஷ் பாபு ஆலோசனைப்படி சட்டமன்ற உறுப்பினரின் தீவிர ஆதரவாளர்கள் நிரஞ்சன் மற்றும் ராஜேஷ் ஏற்பாட்டில் ஆழ்கடலில் பேனர் வைத்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி திருவள்ளுவர் நகரை சேர்ந்த சமூக சேவகர் கண்ணன் ஜிப்மர் மருத்துவமனையில் இருந்து பணி ஓய்வு பெற்றார். அவருக்கு ஜிப்மர் மருத்துவ அதிகாரிகள் டாக்டர் சுனிதா மற்றும் டாக்டர் பாலா ஆகியோர் கண்ணனின் முப்பத்தி இரண்டு வருட பணி அனுபவங்களை வாழ்த்தி பேசினர். இவ்விழாவில் ஜிப்மர் ஊழியர்கள் எஸ்சி எஸ்டி கூட்டமைப்பு தலைவர் வேல்முருகன் மற்றும் ஜிப்மர் ஊழியர்கள் கூட்டமைப்பு தலைவர் வேலு வாழ்த்தி பேசினார். அதன்பின் ஜிப்மர் மருத்துவமனையின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஊழியர்கள் அவரது முப்பத்தி இரண்டு வருட பணியை பெருமைப்படுத்தும் வகையில் வாழ்த்தி பேசி பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து வழி அனுப்பி வைத்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கள்ளக்காதல் விவகாரத்தில் வாலிபர் கொலை, கொலையாளிகளுக்கு போலீசார் வலை. கல்லறை திருநாள், மறைந்த முன்னோர்களுக்கு நினைவு கூர்ந்து பிரார்த்தனை செய்த கிறிஸ்தவர்கள். அரசு கல்லூரி பேராசிரியர்கள் சட்டமன்றம் அருகே உண்ணாவிரதம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.